ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது நேற்று செவ்வாய்க்கிழமை எடுத்தது, சுக்கரஹோரையில் எடுத்தது. 6 to 7க்கு பண்ணியிருந்தேன், சுக்கரஹோரை பூஜை பண்ணியிருந்தேன். உங்களுக்கு சுக்கரஹோரையில் பண்ண டைம் இல்லை அப்படின்றவங்க, காலையில் பண்ண டைம் இல்லை அப்படின்றவங்க மதியம் 1 to 2 பண்ணுங்கள். ஏன்னா வீட்டுக்கு வேலைக்கு போகாமல் வீட்டில் இருப்பீங்களே, ஸோ அவங்களுக்குலாம் மதியம் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் 1 to 2. அதுவும் இல்லை நாங்கள் வேலைக்கு போகிறவங்க காலையிலையும் பண்ண முடியாது, மதியமும் பண்ண முடியாது, ஈவினிங் வந்து பண்ண முடியும் அப்படின்னா ஈவினிங் வந்து 8 to 9 பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டைம் வந்து சௌகரியமாக இருக்குமோ அந்த டைமிங் பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லது. அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு இணையான பூஜை இந்த சுக்கரஹோரை பூஜைன்னு சொல்லுவாங்க. அது செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம், சேம் டேட் தான், சேம் டைம் தான் வெள்ளிக்கிழமையுமே சுக்கரஹோரை பூஜை. நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எப்பயும் போல் வழக்கம் போல் பண்ணியிருந்தேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நான் 6 வாரத்தோடு நிற்கலை. என்னோடய வேண்டுதலும் 2 வேண்டுதலுமே சூப்பராக நிறைவேறிடுச்சு. ஆனால் வந்து நான் நிற்கலை. ஒரு விஷயம் நம்மளுக்கு பலன் அளிக்குது அப்படின்னா அதை நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணாமல் அந்த நல்ல விஷயத்தை திரும்ப திரும்ப தொடர்ந்து பண்ணும்போது எப்போவுமே நம்மளுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். அது ஆட்டோமேட்டிக்காகவே ரெகுலராகவே அது பண்ண தோணிரும்ல. ஸோ அதே மாதிரி தான் நான் வழக்கம் போல் பண்ணிட்டேன். வழக்கம் போல் தண்ணீரால், அதுக்கப்புறம் குங்குமம், அதுக்கப்புறம் விபூதியால் நல்லபடியாக அபிஷேகம் பண்ணிட்டேன். முருகனுக்கு ரொம்ப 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 பிடிச்சது விபூதி அபிஷேகம்னு சொல்லுவாங்க. இந்த விபூதி அபிஷேகத்தை பார்க்குறதுக்கே காண கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ நல்லது அந்த விபூதி அபிஷேகம். நேரடியாக கோவிலில் பார்க்கும்போதே நம்ம கஷ்டம்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நம்ம வீட்டிலே பண்ணும்போது இன்னும் ரொம்ப ஹாப்பி. கோவிலில் போய் பண்ணுறதை பார்க்குறதும் ரொம்ப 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 நல்லது. ஸோ நானும் வழக்கம் போல் எப்பயும் போல் அபிஷேகம் வேலுக்கு பண்ணி முடிச்சுட்டு வீடு ஃபுல்லாமே தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சாச்சு, சாம்பிராணி போட்டாச்சு. வீட்டில் ஃபுல்லாக கற்பூர ஆராத்தி எங்கே எல்லா ரூமுமே காமிக்கலாம். நம்ம பெட்ரூம்லேருந்து, நம்ம கிச்சன்லேருந்து, நம்ம ஃபஸ்ட்டு நிலைவாசல்லேருந்து தான் வரணும். ஸோ நிலைவாசல்லேருந்து அப்புறம் நம்ம வீடு ஃபுல்லாமே ஒவ்வொரு ரூம்பாக காமிச்சிக்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான். நல்லபடியாக வீடை கமகமன்னு வச்சுருந்தாலே நம்மளுக்கு பயங்கர பாசிட்டிவாக இருக்கும். நீங்களே நினச்சி பாருங்களேன், நம்ம எப்பயுமே நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்குள்ளேயே ஒரு எனர்ஜி கிடைக்கும், நம்மளுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் தெரியுமா? காலையில் எப்பயும் போல் வழக்கம் போல் குளிச்சுட்டு அந்த டேவை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கவே, சாமியோட பூஜையோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குன்னு நீங்களே அதை அனுபவிச்சு சொல்கிறத விட நம்ம ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு தெரியாதுல்ல, அது நமக்கு நடந்தால் தானே தெரியும். அதனால நம்ம சொல்கிறத விட செயலில் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கே தெரியும், அந்த உணர்வு என்ன, அதோட ஃபீல் என்ன, அந்த டிவைன் ஃபீல் என்னன்னு நம்மளுக்கே உணர முடியும். அதே மாதிரி தான் ஒரு இந்த பூஜை பண்ணுங்க அந்த பூஜை பண்ணுங்க நிறைய பேர் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம அதை நம்மளுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட நம்மளுக்கு எது சரின்னு தோணுதோ அவரவங்களோட மன விருப்பம் தான். ஒரே ஒரு நெய் விளக்கு தான், ஒரே ஒரு எந்த விளக்கும் இல்லை, ஃபோட்டோவும் இல்லை, விளக்கே இல்லைனா கூட மெடிடேஷன் கூட பண்ணுங்கள். உட்காந்து மனசார சாமியை வேண்டுனாலே எந்த ஒரு பொருளும் இல்லாமல் சாமி மனதார ஏற்றுக்குவார். ஸோ மனம் உள்ள முருகி அந்த டைமிங்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ இந்த டைமில் கிடச்சா கேட்டால் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த டைமிங் தான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ அந்த மாதிரி டைமிங் பார்த்து கொஞ்சம் வேண்டிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியும் அப்படின்றவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு வேண்டிக்கோங்க. 4 to 5:30, 5:30ன்னே இப்போ சொல்லிட்டாங்க, 6னா கொஞ்சம் விடிஞ்சிரும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணுறது தான் பிரம்ம முகூர்த்த பூஜை. 3:30 to 5:30க்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. அதுதான் இப்போ ரொம்ப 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 நல்லது. ஏன்னா சீக்கிரம் விடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை கணக்கில் வராது. அது இல்லை செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஹோரையில் பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம் தெரியும், நல்ல பலன் கிடைக்கும். நம்ம நினச்சது நல்லபடியாக நடக்கணும். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன தெரியுமா, நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும், அதுக்கப்புறம் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கணும். முழு பக்தியோடையும் உண்மையான நேர்மையான கண்டிப்பாக இது தேவை, இது அத்தியாவசிய தேவை, அதுவும் இல்லை இது கண்டிப்பான முறையில் இது உண்மை நியாயமான கோரிக்கை அப்படின்ற பட்சத்தில் அந்த கோரிக்கை கண்டிப்பாக நடக்கும். அதுவும் மனசார நம்பிக்கையோடு பண்ணோம் அப்படின்னா அதோடு சேர்ந்த கடின உழைப்பும் தேவை. 100க்கு 100% உழைப்பு தேவை, அதோடு சேர்ந்து தெய்வ பக்தியும் தேவை. Thank you for வாட்சிங்.